மரியாதை கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அம்மால.
சண்டை போடலாமான்ற? சண்டை போடலாமா?
Welcome back to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கொஞ்சம் பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க Aliens x Goku Goku battle போட சொல்லி. அவங்களுக்காக தான் இந்த video. Let's get battle. First of all, இந்த பேட்டிலில் பார்த்தீங்கன்னா நம்ம கோகுவோட ட்ரூ பவரை மட்டும் எடுத்துக்குவோம். அதாவது ட்ரூ பவர்னா பீக் பவர்ஸ், முக்கியமான ஃபார்ம்ஸ்ன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஒரு ஃபார்மை தான் எடுத்துக்க போகிறோம். நம்ம கோகு வந்து ஜீரன் கூட டோர்னமெண்ட் ஆஃப் பவரில் பேட்டில் பண்ணும்போது ஒரு ஃபார்மில் இருந்தார்ல, ட்ரூ அல்ட்ரா இன்ஸ்டிங்க்ட் கிடையாது இது வந்து நான் சொல்கிறது மாஸ்டர் அல்ட்ரா இன்ஸ்டிங்க்ட். அதை வச்சு தான் நம்ம ஏலியன் எக்ஸோட இந்த பேட்டில் பண்ண போகிறோம். ஏன் ப்ரோ இதோட பவர்ஃபுல் ஃபார்ம் இருக்குது, நான் வீடியோவில் பார்த்துருக்கேன், கால் வரை சில்வர் ஆறில் இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கெனான் ஃபார்மே கிடையாது, அது நான் கெனான் ஃபார்ம். என்ன ப்ரோ கெனானுங்கிறீங்க, நான் கெனானுங்கிறீங்க, என்ன ப்ரோ ஏதாவது அட்டாக்கான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் கிடையாது. கெனானுங்கிறது பார்த்தீங்கன்னா, அதாவது கெனான் ஃபார்முங்கிறது பார்த்தீங்கன்னா கதையில் காமிச்ச ஒரு ஃபார்ம். நான் கெனான் ஃபார்ம்னா கதையிலே காட்டாதது, அது ஒரு ஃபேன் மேடு ஃபார்ம். சரிங்களா? நீங்கள் குழப்பிக்காதீங்க, அந்த ஃபார்ம் ஒரிஜினல் கிடையாது, அது ஏதோ ஒரு ஃபேன் மேடு. அதாவது கதையில் காமிச்சது மட்டும் நம்ம எடுத்துக்குவோம், நான் கெனான் ஃபார்ம்லாம் வேணாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போது அதாவது ட்ரூ அல்ட்ரா இன்ஸ்டிங்க்ட் இல்லாமல் மாஸ்டர் அல்ட்ரா இன்ஸ்டிங்க்ட் எடுத்துருக்கிறதுனால பவர்ஸ் எல்லாம் பயங்கரமாகவே இருக்கும். சொல்லப்போனால் ஜீரனையே பயங்கரமாக கதிகலங்க வச்சிருப்பாரு. ஜீரனும் அதுக்கு டஃப் தருவான் அந்த ஃபார்முக்கு எதிராகவே. அந்த பேட்டில் என்னென்ன பண்ணியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா எனார்மஸான ஸ்பீடு எல்லாமே அல்ட்ரா இன்ஸ்டிங்க்ட், அதாவது மாஸ்டர் அல்ட்ரா இன்ஸ்டிங்க்ட் ஃபார்ம் கொடுத்துருந்துருக்கும். ஸ்பீடு, ஸ்ட்ரென்த்து, ஒரு அட்டாக்கை வாங்கினதுக்கு அப்புறமும் அவரால் ஈஸியாக அதை இது பண்ண முடியும், கோ த்ரூ பண்ணி நிற்பார், எல்லாமே பண்ண முடியும். ரீஜென்ரேஷன், அதாவது அட்டாக் ரீஜென்ரேஷன், இந்த மாதிரி எல்லாம் இருக்குது அதுக்கு பவரு. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா எனர்ஜி பிளாஸ்ட் சொல்லவே தேவையில்லை. இந்த பவரெல்லாம் சேர்ந்து எனர்ஜி பிளாஸ்ட்டு பயங்கரமான ஒரு பவராக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கோகுவோட சிக்ஸ் சென்ஸும் பயங்கரமாக இருக்கும். அதாவது சிக்ஸ் சென்ஸ்னா அதாவது அவரால் கண்ணை மூடிட்டு அவரை ஒரு அட்டாக் வருதுன்னா, அதாவது அல்ட்ரா இன்ஸ்டிங்க்ட் உள்ளார போகிறதுக்கு முன்னாடி அது பயங்கரமாக யூஸ் ஆகியிருந்திருக்கும். சொல்லப்போனால் ஒரு கட்டத்தில் அவர் பின்னால் அந்த அட்டாக் பண்ண வந்தோன்னா அது தானாக அவரோட உடம்பு அசைய ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ஒரு பவரும் அல்ட்ரா இன்ஸ்டிங்க்ட், அதாவது மாஸ்டர் அல்ட்ரா இன்ஸ்டிங்க்ட்டுக்கு இருக்குது. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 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 எபிசோட்லேயும் வேற மாதிரியெல்லாம் காமிச்சிருப்பாங்க. கோகு வந்து பார்த்தீங்கன்னா ஹக்காய் யூஸ் பண்ணியிருந்திருப்பார் மாங்கால. பட் பார்த்தீங்கன்னா அனிமேஷனில் அந்த ஹக்காய் யூஸ் பண்ணால் காமிச்சிருக்க மாட்டாங்க. ஹக்காய்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்ம லார்ட் பீரஸ் இருக்கார்ல, destruction god, all destruction god use பண்ணுறதா ஹக்காய். அதை வச்சு ஒருத்தர் அழிக்கவே முடியும். அதை யூஸ் பண்ணி இருந்திருப்பார் ஒரு, அதாவது மாங்கால. சொல்லப்போனால் அவங்க வந்து அதை அனிமேட் பண்ணலை. நேற்று போட்டிருந்த வீடியோவில் அதை பற்றி பேசி இருந்திருப்போம். மேடம் அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்க. அது உங்களுக்கு என்னன்னு புரியலன்னா ஹக்காய் யூஸ் பண்ணி அசால்ட்டை அழிக்க முடியுமே அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹக்காய் அதை காமிச்சிருப்பாங்க மாங்கால. பட் அனிமேஷனில் காமிச்சிருக்க மாட்டாங்க. நான் இதில் ஹக்காயையும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கயோக்கனையும் சேர்த்துக்குவோம், நிறைய ஃபார்ம்ஸையும் சேர்த்துக்குவோம். சொல்லப்போனால் இதை விட பெரிய ஃபார்ம் இல்லை தான்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதோட டியூரபிலிட்டி பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். டியூரபிலிட்டி சொல்லப்போனால் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணது போது தான் கொஞ்சம் பயங்கரமாக அடிவான் உள்ள எல்லாம் பார்ட்ஸ், பாடி பார்ட்ஸ் எல்லாம் டேமேஜ் ஆகி விழுந்து இருந்திருப்பாரு, ட்ரெயின் ஆகி. ஆனால் அதை யூஸ் பண்ணி சைனோட உடம்பு ஒரு தடவை இது ஆகிட்டா போதும், அடாப்ட் ஆகிட்டா போதும், ஈஸியாக அது கன்ஜெக்ஷன் ஆகிக்கும். அப்புறம் அடுத்தது இதே செகண்ட் டைம்ல இதை யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நல்லாவே ஹேண்டில் பண்ணுவார். சொல்லப்போனால் நல்லாவே இல்லை, பயங்கரமாகவே ஹேண்டில் பண்ணுவார் கோகு. அதாவது பார்த்தீங்கன்னா நான் ஒரு அதாவது இது வந்து ஒரு கெனான் தான். அதாவது ப்ராலி இந்த மூவியில் அதுலேயுமே காமிச்சிருப்பாங்க, ரெண்டு பேரும் ஃபியூஸ் ஆகியிருந்திருப்பாங்க, வெஜிடாவும் நம்ம கோகுவும். அதிலே சூப்பராக பேட்டில் பண்ணியிருந்திருப்பாங்க. பாடிங்கிறது சைனோட பாடிங்கிறது அதுதான் பயங்கரமாக டியூரபிலிட்டியும் இருக்கும். ஒரிஜினல் சும்மா வெறும் சைன் அடித்தாலே பயங்கர டியூரபிலிட்டி இருக்கும். இதில் மாஸ்டர் அல்ட்ரா இன்ஸ்டிக்ட்னா பயங்கரமான டியூரபிலிட்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ காமே ஹாமே ஹாக்குறோம், அதில் பார்த்தீங்கன்னா என்னார்மஸான பவர் உள்ள அடங்கும். மாஸ்டர் அல்ட்ரா இன்ஸ்டிக்ட் ஃபார்ம் சேர்ந்ததுன்னா அந்த அளவுக்கு பயங்கரமாக கோகு பேட்டில் பண்ணுவார். சொல்லப்போனால் அடுத்த எனர்ஜி பிளாஸ்ட் எடுத்துக்கிட்டோம்னு வைங்களேன், எனர்ஜி பிளாஸ்ட்டு நிறையாவே யூஸ் பண்ணுவார். சொல்லப்போனால் விதவிதமாக யூஸ் பண்ணுவார். அதுலேயே எனர்ஜி பிளாஸ்ட்லேயே நிறையா இருக்குது. டிஸ்ட்ரக்டிவ் பிளேட்டுன்னு ஒன்று இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம வெஜிடா யூஸ் பண்ணுற மாதிரி கூட ஒரு எனர்ஜி பிளாஸ்ட் யூஸ் பண்ணுவார். நிறைய எனர்ஜி பிளாஸ்ட் இருக்குது, நிறைய அதாவது நிறைய டைப்லையும் இருக்குது. காமேஹாமே மாதிரி இன்னொரு பவர் ஒன்று இருக்குது, அதை பற்றி கேனான்ல சொல்லியிருக்க மாட்டாங்க. அது நான் கெனான் தான். நீங்கள் அந்த பவர் இருக்கும்னு நினச்சிக்காதீங்க. டிராகன் மாதிரி ஒன்று வரும் காமேஹாமே ஹாலன்னு, அதுவுமே நான் கெனான் தான். நீங்கள் யாரும் நான் கெனானை பற்றி கெனான்னு நினச்சிக்காதீங்க. அதாவது இந்த பேட்டிலை பொறுத்தவரை கெனானில் இருக்கிறது மட்டும்தான் நான் எடுப்பேன், நான் கெனான். அதே மாதிரி தான் பென்டன் மட்டும், பென்டனில் இருக்கிறது பென்டனில் வந்ததை மட்டும்தான் எடுப்பேனே தவிர அந்த ஃபேன் மேடு எதையுமே நான் எடுக்க மாட்டேன். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஏமாந்துடாதீங்க. சொல்லப்போனால் இப்போதைக்கு நான் இப்போ யூஸ் பண்ணுற இந்த பேட்டில் யூஸ் பண்ணுற ஃபார்ம்ஸு பவர்ஸ் எல்லாமே கெனான், அதாவது சீரீஸில் வந்தது, அதனால் புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து டியூரபிலிட்டின்னு சொன்ன அதிகமாக இருக்கும்னு, அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்பீடும் இருக்கும். சொல்லப்போனால் நம்ம ஜீரனை விட பயங்கர ஸ்பீடாக இருப்பார். நம்ம ஜீரன் கை வாங்கலான்னு போகும்போது இவர் கிட்டத்தட்ட ஒரு 50 பஞ்சுன்னு வச்சுக்கலாம், அதையே குத்தி முடிச்சிருந்திருப்பார். அந்த அளவுக்கு இதில் ஸ்பீடும் இருக்கும். அவ்வளோ ஸ்பீடை இதால் என்ஹான்ஸ் பண்ண முடியும். சொல்லப்போனால் நார்மல் ஸ்பீடே இதால் பயங்கரமாக என்ஹான்ஸ் பண்ண முடியும். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பீடை கொண்ட ஃபார்ம் தான் இது. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ம் நேச்சர், அதாவது நேச்சரில் என்ன இப்போ ஒரு அதாவது நேச்சுரலாக ஏதாவது அசைஞ்சா கூட இந்த ஃபார்ம்னால கண்டுபிடிக்க முடியும். அந்த பக்கம் ஒன்று அசையுதுன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரெடிக்ட் பண்ணவும் முடியும் இந்த ஃபார்ம்னால. இப்போ எங்கே வந்து இதை பஞ்சு, இப்போ குத்துற பஞ்ச் எங்கே வருதுன்னு இதால் ப்ரெடிக்டும் பண்ண முடியும். அடுத்தது நெக்ஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது ஏலியன் எக்ஸ். சொல்லப்போனால் நம்ம ஏலியன் எக்ஸ் வந்து ஒரு ஆம்னி போட்டன்ட். அதாவது பார்த்தீங்கன்னா இதை இப்போது நம்ம ஏலியன் எக்ஸோட பவர்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரீஜென்ரேஷன்லாம் கிடையாது. ஒரு கத்தி எடுத்துட்டு குத்துனீங்கன்னா கூட அந்த பக்கம் வராது, கத்தி தான் உடஞ்சி போகுமே தவிர அந்த அளவுக்கு ஒரு ரீஜென்ரேஷன் கிடையாது. நான் சொல்கிறது அந்த அளவுக்கு அதோட டிஃப்ரென்ஸ்.
சொல்லப்போனால் அது தனி ரகம்னே சொல்லலாம். ஒரு விரலால் மல்டிவர்ஸ் இது பண்ணுறது எல்லாமே எல்லாத்துக்கான அத்தாரிட்டியும் இருக்குது. ஒரு பொருளை ரீஜென்ரேஷன் பண்ண முடியும். அதாவது பார்த்தீங்கன்னா ரிஸ்டோர் பண்ண முடியும். ஒரு பொருள் ஓட்டஞ்சிருந்தாலும் அதை ஈஸியாக நினச்சி இது பண்ண முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு யூனிவர்ஸையே, அதாவது இமேஜின் பண்ணுறதுல ஒரு யூனிவர்ஸை க்ரியேட் பண்ண முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எரேஸ் பண்ண முடியும். நம்ம கோகுவால் அழிக்க மட்டும்தான் முடியும். நம்ம ஏலியன் எக்ஸால் அழிக்கவும் முடியும், உருவாக்கவும் முடியும். அடுத்தது என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது கிட்ட 3 பர்சனாலிட்டி இருந்தாலும், அதாவது 2 பர்சனாலிட்டி தான் சீரீஸில். நம்ம பென்னோட இருக்கிறதுனால 3 பர்சனாலிட்டி இருக்குது. சீக்கிரமாக டிசிஷன் மேக் பண்ண முடியாததுனாலும் ஓரளவுக்கு டியூரபிலிட்டியாக இருக்கும். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏலியன் எக்ஸால் நிறைய விஷயங்களை மாற்ற முடியும். அதாவது டைம் லைனை கூட சேஞ்ச் பண்ண முடியும் நினச்சதை வச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரெடிக்டட் ஐன்னு ஒன்று இருக்குது. நம்ம ஏலியன் எக்ஸால் எல்லா யூனிவர்ஸையும் பார்க்க முடியும். அதாவது ஒரே டைமில் கிட்டத்தட்ட பல லட்சம் யூனிவர்ஸை இதால் பார்க்க முடியும். அங்கே என்ன நடக்குது, இங்கே என்ன நடக்குது, இந்த யூனிவர்ஸில் என்ன பண்ணுறாங்க, அது எல்லாத்தையும் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு எனார்மஸான ஒரு பீயிங் தான் நம்ம ஏலியன் எக்ஸ். சொல்லப்போனால் இதை ஈஸியாக நான் சொல்லி முடிச்சிடுவேன். ஆம்னி பொட்டன்ட்டுங்கிறவங்க எப்பயுமே ஹையாக தான் இருப்பாங்க. அடுத்த தடவை நீங்கள் பேட்டில் கேட்குற மாதிரி இருந்தால் கோகு இல்லாமல் நீங்கள் வந்து ஜெனோக்கும் ஏலியன் எக்ஸுக்கும் பேட்டில் போட சொன்னீங்கன்னா நான் வேணால் அதை போடுறேன். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேத்துக்கும் அடுத்தது பேட்டில் வச்சா யார் ஜெயிப்பான்னு தானே ஒரு எண்ணம் இருக்கும் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம கோகு இப்போ let's get start அப்படின்னு சொல்கிறோம். பேட்டில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம ஏலியன் எக்ஸ் நினச்சதுன்னா ஈஸியாக பேட்டில் போட வேணாம் அப்படின்னு நினச்சதுன்னா ஈஸியாக ஒரு எரேஸ் மட்டும் பண்ணிடும். இதே சரி சும்மா ஒரு பேட்டில் போடுவோன்னு யோசிச்சா, பேட்டில் போடுவோன்னு யோசிச்சா வேணா ஒரு குட் ஃபைட்டை கோகு தருவார். ஆனாலும் அந்த இடத்துல கோகு தான் டிஃபீட் ஆவாரே தவிர நம்ம ஏலியன் எக்ஸ் வந்து டிஃபீட் ஆகாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதோட ஸ்பீடுங்கிறது அந்த அளவுக்கு. நம்ம கோகுவாலே டெலிபோர்ட் ஆக முடியும். பவர் கிடைச்ச இடத்துல மட்டும்தான் டெலிபோர்ட், அதாவது அவருக்கு ஒரு பவர் சென்ஸ் ஆகும்போது டெலிபோர்ட் ஆவாரே தவிர நம்ம ஏலியன் எக்ஸ் மாதிரி நினச்ச யூனிவர்சிட்டி நினச்ச இடத்துக்கு டைம் ட்ராவலும் பண்ணி போக முடியாது அவரால். இதுதான் நம்ம கோகுக்கும் ஏலியன் எக்ஸ்க்கும் இருக்கிற பவர் டிஃப்ரெண்ட். அவர் ஒரு ஓகே தான், அவர் ஒரு ஹியூமன், பட் our fight பண்ணி ஏஞ்சல் அளவுக்கு பவர் வந்திருக்காரு. அது அப்ரிஷியேட் பண்ண வேண்டியதுதான். பட் ஒரு ஆம்னி பீயிங்க்கு எதிராக, ஆம்னி பொட்டன்ட் பீயிங்க்கு எதிராக அவரால் பேட்டில் பண்ண முடியாது. ஸோ இந்த பேட்டிலோட வின்னர் நம்ம ஏலியன் எக்ஸ் தான். யாரும் கோச்சிக்காதீங்க, எனக்கும் கோகுவை பிடிக்கும், ஏலியன் எக்ஸையும் பிடிக்கும். நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டேன். பேட்டில் அவங்க பவர்ஸ் வச்சு தான் போகும். அதனால் நீங்கள் வந்து இல்லை ப்ரோ, நீங்கள் வந்து ஏலியன் எக்ஸ் ஃபேனு அதுதான் அப்படி சொல்கிறீங்கன்னா ஒரிஜினல் கதையை வச்சு தான் என்னால் சொல்ல முடியும், பவரை வச்சு தான் என்னால் சொல்ல முடியும். ஸோ யாரும் கோச்சிக்காதீங்க. இந்த மாதிரி வீடியோக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற யார் கூட பெண்ணை வச்சு பேட்டில் போடலான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.